ஹாய் எல்லாருக்கும் மஞ்சள் முள்ளங்கி சேமியா பாயசம் தான் பார்க்க போகிறோம். யாரும் கன்ஃபியூஸ் ஆகிக்கிட வேணாம். கேரட்டோட தமிழ் பேர் தான் மஞ்சள் முள்ளங்கி. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா. கேரட் எடுத்திருக்கேன், நெய் எடுத்திருக்கேன், பால் எடுத்திருக்கேன், சேமியா, காஜு, பதாம், கிஸ்மிஸ், ஏலக்காய், பிஸ்தா எடுத்திருக்கேன், கற்கண்டு, பன்னீர் எடுத்திருக்கேன். கேரட்டோட தோலை இந்த மாதிரி சீவி எடுத்துட்டு அதை வாஷ் பண்ணி எடுத்துடலாம். நான் இதுக்கு மூணு கேரட் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஷேப்பில் இதை கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். One tablespoon ghee add பண்ணியிருக்கேன். இதில் கட் பண்ண கேரட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒரு டென் மினிட்ஸ் இதை நம்ம ஃப்ரை பண்ணால் போதும். அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகணும், அவ்வளோதான். அது கொஞ்சம் குக் ஆகிடும். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இது கலரும் சேஞ்ச் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிடலாம். அரைச்சாச்சு. நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மறுபடியும் ஒரு one tablespoon ghee add பண்ணிவிட்டு சேமியாவை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆகணும், அந்த அளவுக்கு அதை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிடலாம்.
இப்போது ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. ஸோ இதை ஆஃப் பண்ணிடலாம், இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போது காஜு, பதாம், கிஸ்மிஸ் இந்த மூணையும் கீழே ரோஸ்ட் பண்ணி இதையும் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மூணு கேரட்க்கு நான் ஒன் லிட்டர் மில்க் எடுத்திருக்கேன். இந்த கேரட்டோட பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பால் கொதிச்சிருச்சு. பால் கொதிச்சதுக்கப்புறம் ஆட் பண்ணணும். அப்புறம் நம்ம இதோட சேமியாவையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு குக் பண்ணணும். தண்ணி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. இதில் கேரட்டை அரைச்சி ஊற்றும்போது ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ கரெக்டாக வரும். அது நல்ல பேஸ்ட்டாக அரைப்படணும் அதுக்காண்டி. இப்போது கற்கண்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த கற்கண்டுமே நம்மளுக்கு ரொ உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சி உடம்புக்கு. ஸோ நம்ம ப்ரௌன் சுகர் எடுக்கிறதா ஒயிட் சுகர் எடுக்கிறதா கன்ஃபியூஸ் ஆகும். நம்ம இந்த கற்கண்டையும் நம்ம உணவில் வந்து ஆட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. பன்னீர் எடுத்திருக்கேன்ல, அதை வந்து இந்த மாதிரி கிளாஸில் வந்து மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அது நல்லாவே மேஷ் ஆகணும். இப்போது நம்ம ஏலக்காய் பவுடரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பன்னீரையும் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடிக்கடி ட்ரை பண்ணுவீங்க.
சுகர் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்க கேரட்டில் அதிகமாக சுகர் இருக்க தான் செய்யும் ஆல்ரெடி. அதனால நம்ம மீடியமாக சுகர் ஆட் பண்ணிக்கணும், அதிகமாக ஆட் பண்ணக்கூடாது. இதை கரண்டி வச்சு நம்ம ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஃப்ரை பண்ணதை இதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான். அடுப்பையும் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கீயை ஆட் பண்ணிட்டோன்னா ஃபைனலாக முடிஞ்சிடுச்சு. மஞ்சள் முள்ளங்கி சேமியா பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க.
அப்படியே யாரெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தீங்களோ பண்ணால் கமெண்ட்ஸ்லேயும் சொல்லிடுங்க.
தம்பி நீங்க புகழ். ஆ, ஜோசப் சார் உங்களை பத்தி போன்ல எல்லாம் விலாவரியா சொல்லியிருக்காரு.
ம்.
வாங்க. என்னங்க கல்யாணம் ஏற்பாடு?